நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட் The Chennai Silksஓட நைட்டி வேர் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். நைட்டி வேர் கலெக்ஷன்ஸ்ல என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா 135 ரூபா, 175 ரூபா இதுக்கெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைட்டி வச்சிருக்காங்க. காட்டன் நைட்டி தான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாம 3 நைட்டி எடுத்துட்டீங்கன்னா 850 ரூபா அந்த மாதிரி ஆஃபர் ரேட்ல கூட நைட்டி வச்சிருக்காங்க. ஒவ்வொரு நைட்டியா உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க. ரேட் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு நைட்டி எல்லாமே ரொம்ப சூப்பர் சூப்பரா கலர் வெரைட்டி டிசைன்ஸோட வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து ஜிப் நைட்டியும் இருக்கு, டைட்டானிக் மாடல் இருக்கு, நாட்டட் வச்சதும் இருக்கு, எல்லாமே இருக்கு. இங்க பாருங்க, இதெல்லாமே 175 nighty, XL size. 135 nighty இருக்குங்க, காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க. லைனா ஒன் பை ஒன்னா காட்டுறேன். இதெல்லாமே 175 மிக்ஸ் அண்ட் மேட்ச் பேட்டர்ன்ல உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஜிப் மாடல் நைட்டி 175 ரூபா. இது எல்லாமே எக்ஸல் சைஸ், ஓவர்லாக்கு பேக்கெட்டோட இருக்கிற கலெக்ஷன்ஸுங்க இது. இந்த ஜிப் நைட்டி கூட உங்களுக்கு மிக்ஸ் அண்ட் மேட்ச் பேட்டர்ன்ல வந்திருக்கு. நல்ல ஒரு நேவி ப்ளூ பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. பைப்பிங் மாடல் கூட உங்களுக்கு வந்து அவைலபிள் இருக்குங்க. இது எல்லாமே எக்ஸல் சைஸ் தான், 175 ரூபாய் தான். லிமிடெட் ஸ்டாக் தாங்க இது அவைலபிள் இருக்கு. நிறைய பேர் வந்து நான் சேலத்துல இருக்கேன், சென்னையில இருக்கேன், எங்க ஊர்ல இது கிடைக்குமா சென்னை சில்க்ஸ்லன்னு கேக்குறீங்க. உங்க ஊர்ல கிடைக்குமா என்னன்னு எனக்கு தெரியாதுங்க. ஆனா கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற சென்னை சில்க்ஸ்ல ஆன்லைன் அவைலபிள் இருக்கு. நீங்க எந்த டிஸ்ட்ரிக்ட், எந்த ஸ்டேட்டு, இந்தியாக்குள்ள எங்க இருந்தாலுமே ஆன்லைன்ல வாங்கிக்கலாம். அதுக்கு ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணாலே போதும். அவங்க வீடியோ கால், அது வாட்ஸ்அப் கால் பண்ணி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் காட்டுவாங்க. அதுல பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்க எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் உங்க வீட்டுக்கே வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பிளாக் வித் கிரீன் காம்பினேஷன்ல பாக்குறீங்க. மிக்ஸ் அண்ட் மேட்ச் பேட்டர்ன்ல தான் இருக்கு. இதெல்லாமே 175 ரூபா, 850 ரூபா நைட்டியும் இருக்கு, 135 ரூபா நைட்டியும் இருக்கு. ஆர்டரா காட்டுறேன். இதுவுமே 175, பிங்க் வித் பர்பிள் கலர்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மிக்ஸ் அண்ட் மேட்ச் பேட்டர்ன்ல கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு கையும் நெக் போர்ஷனும் ஒரே பேட்டர்ன்ல வர மாதிரியான மிக்ஸ் அண்ட் மேட்ச் பேட்டர்னுங்க இது. ஃபுல்லா ஓவர்லாக்கு வித் பேக்கெட்டோட வர கலெக்ஷன்ஸ் தான். இதே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நெக் பேட்டர்ன் கிட்ட உங்களுக்கு பைப்பிங் மாடல் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஜிப்லஸ் நைட்டி இது. ஜிப்லஸும் இருக்கு, ஜிப் மாடலும் இருக்கு, எது வேணுமோ எடுத்துக்கலாம். இது வந்து ஆரஞ்சு கலர்ல ஒயிட் கலர்ல பிரிண்டட் டிசைன் வந்த மாதிரியான பேட்டர்ன். ஆனா இது உங்களுக்கு துவைச்சிங்கனாலாம் அந்த பிரிண்டட் போகாது. இதுலயே நைட்டிலேயே வந்திருக்கிற டிசைன் தான். இதுவுமே பாருங்க எக்ஸல் தான், 175 ரூபா. 175 ரூபாய்க்கு இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஓவராலா காட்டுறேன். பார்த்துட்டு ஒருவேளை உங்களுக்கு இதுலயே ஏதாவது கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இல்ல அப்படின்னா நீங்க கோயம்புத்தூருக்குள்ள இருக்கிறீங்கன்னா டைரக்டா வந்துருங்க. இது பாருங்க, இதுவுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜிப் இல்லாம உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாட் டைப்ல கொடுத்துருக்கிற பேட்டர்னுங்க. ஜிப் இருக்கு, டைட்டானிக் மாடல் இருக்கு, போட் நெக் இருக்கு, அதே மாதிரி உங்களுக்கு காலர் நெக் இருக்கு. இந்த மாதிரி எல்லா வெரைட்டியுமே இருக்கு. இதுவுமே ஜிப்பு, ஆனா டிஃப்ரெண்டான பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. 175 ரூபாய்க்கு இது மோர் தென் ஒர்த்து தாங்க இந்த நைட்டி. இதுலயே வந்து 135 ரூபாயும் காட்டுறேன், 850 ரூபாயும் காட்டுறேன். நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வந்து அவைலபிள் இருக்குங்க. எல்லாமே காட்டுறேன். உங்களுக்கு கலெக்ஷன்ஸை பார்த்து நீங்க பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம வந்து கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்க The Chennaisilks தான் பாக்குறோம். நேத்து ஒரு கமெண்ட் பார்த்தேன், எங்க ஊர் சென்னை சில்க்ஸ்ல இந்த மாதிரி ஆஃபர் எல்லாம் இல்ல சிஸ்டர்னு.
காம்போ சாரீஸ்க்கு நீங்க அந்த மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ உங்களுக்கு நான் சொல்ற ஒரே விஷயம் இதுதான். நீங்க உங்க ஊர்ல இருக்கீங்கன்னு நினைச்சு ஃபீல் பண்ண வேணாம். கோயம்புத்தூர்ல இருக்கிற ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற சென்னை சில்க்ஸ்ல நீங்க வீடியோ கால் ஆப்ஷன் மூலியமா நீங்க எடுத்துக்கோங்க. கலர் ஆப்ஷன்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்குங்க. பிரிண்டட் டிசைன்ல வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. பாக்குறதுக்குமே கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப யூனிக்கா வந்து இருக்குங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ல வந்து நைட்டியே வந்து பாத்தீங்கன்னா 175 ரூபா நைட்டியே இதுக்கு முன்னாடி நிறைய டைம் நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோங்க. ஸோ வீடியோ பாக்குறவங்க மறக்காம நீங்க வந்து எடுத்துக்கோங்க. நிறைய சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸோட வச்சிருக்காங்க. இது பாருங்க, ப்ரௌன் கலரு, உங்களுக்கு பார்டர் வந்து சாண்டில் கலர்ல, இதுவுமே நாட்டு டைப்ல இருக்கிற ஜிப்லஸ் நைட்டி தான். இது எல்லாமே 175 ரூபாய்க்கு பார்த்துட்டோம். இதுவுமே வந்து பாருங்க ஜிப்லஸ் நைட்டி தாங்க, நாட்டு டைப்ல கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு 850 ரூபா நைட்டியும் காட்டுறேன், 135 ரூபா நைட்டியும் காட்டுறேங்க. வெயிட் பண்ணுங்க, ஒன் பை ஒன்னா உங்களுக்கு ஆர்டரா காட்டுறேன். ஃபர்ஸ்ட் இது வந்து 175 பார்த்துட்டோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 300 சில்லறை இருக்கும். உங்களுக்கு ரேட் வந்து பாத்தீங்கன்னா 805 ரூபா, 375 ரூபா. 3 நைட்டி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 1000 ரூபாய் வர மாதிரி. 850 ரூபா வர்றதும் இருக்குங்க. ஒன் பை ஒன்னா காட்டுறேங்க. இது 375, 3 பீஸா எடுத்துட்டீங்கன்னா 1000 ரூபாய். இது வந்து பிராண்ட், அதுல இருந்து கொஞ்சம் உங்களுக்கு குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும். இது உங்களுக்கு குவாலிட்டியை பொறுத்து ரேட்டு மாறுங்க. எல்லாமே பிராண்டட் தான். உங்களுக்கு வந்து இதெல்லாமே டபுள் எக்ஸ்எல்ங்க. இப்ப 175 ரூபாய் எக்ஸ்எலுக்கு பார்த்தோம். இதெல்லாமே டபுள் எக்ஸ்எல் ஜிப் நைட்டி உங்களுக்கு வந்து 375, 3 நைட்டி எடுத்துட்டீங்கன்னா 1000 ரூபாய், உங்களுக்கு 125 ரூபாய் மிச்சமாகும். ஸோ சூப்பரா இருக்கு. இதுலயுமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இது இல்லாம 850 ரூபா கலெக்ஷனும் காட்டுறேங்க. வெயிட் பண்ணுங்க, ஒன் பை ஒன்னா உங்களுக்கு காட்டுறேங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 375 ரூபா போட்டிருக்கிற நைட்டி தாங்க. 375 ரூபாய்க்கு பிரிண்டட் டிசைன் எல்லாமே ரொம்ப சூப்பர் சூப்பரா இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் எல்லா கலெக்ஷன்ஸுமே ஓவராலா உங்களுக்கு காட்டுறேன், பாருங்க. பார்த்துட்டு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்க எடுத்துக்கலாம். ரொம்ப அழகா இருக்கு இந்த பேட்டர்ன் எல்லாமே. இது பாருங்க, உங்களுக்கு 135 ரூபா சொன்னா இல்லையா, 135 ரூபா நைட்டின்னு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜிப் இல்லாத டை, உங்களுக்கு வந்து எலாஸ்டிக் டைப் நைட்டி. முன்னாடி ஒரு சின்னதா நாட் கொடுத்துருக்காங்க. இதுல இருக்கிற அவைலபிள் கலர்ஸ் காட்டுறேங்க. உங்களுக்கு எல் சைஸ், எக்ஸ்எல் யூசர்ஸ் போட்டுக்கிற மாதிரி தான் இது வந்து சைஸ் அவைலபிள் இருக்கு. டபுள் எக்ஸ்எல் வந்து இருக்காது இதுல மோஸ்ட்லி 135 ரூபா நைட்டில. இதுவுமே உங்களுக்கு காட்டன் தான். ஸோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. வீடியோ கால் ஆப்ஷன் வேணும்னாலும் கேட்டு வாங்கிக்கோங்க. இப்போ நான் காட்டுறது எல்லாமே உங்களுக்கு வந்து 135 ரூபா நைட்டிங்க. 135 ரூபாய்க்கு இதோட குவாலிட்டிக்கு இது வந்து ஓகே தான். ஸோ கலெக்ஷன்ஸ் வந்து சூப்பராக தான் இருக்கு. ரேட்டும் வந்து ரீசனபிளாக தான் இருக்கு. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு. இது 135க்கு மோர் தென் ஒர்த்தான கலெக்ஷன்ஸுங்க உங்களுக்கு. 135 ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ், கலர் காம்பினேஷனோட உங்களுக்கு வந்து வருது. வெரைட்டி ஆஃப் டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க.
இப்போ 135 ரூபாய்க்கு ஓவராலாக காட்டிட்டேன். அடுத்து 850 ரூபாய்க்கு கூட நைட்டி இருக்குங்க. அதோட கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு காட்டுறேன், பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. 135 ரூபாய்க்கு இப்போ நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம். இதுல கலர் ஆப்ஷன்ஸ் எல்லாமே ஒரே மாதிரி ப்ரௌன் கலர்ஸ்ல வர்றது, பிரிண்டட் டிசைன் மட்டும் வருது. இதுல நிறைய ஸ்டாக் இருந்தது, அதெல்லாம் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இல்லாத கலர் மட்டும் உங்களுக்கு வந்து காட்டுறது பாருங்க. இந்த வயலட் கலர் நல்லா இருந்தது. ப்ரௌன் கலரு கிரே கலர் மாதிரியே பார்த்துட்டு இருந்தோம். அதுல வந்து ஒரு டிஃப்ரெண்டான பேட்டர்ன் இந்த பர்பிள் கலரு. ஸோ இதுக்கப்புறம் வந்து இருக்கிற கலெக்ஷன்ஸும் அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். பாருங்க, இதெல்லாமே உங்களுக்கு வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருந்துச்சு இந்த கலர்ஸ். பாருங்க, இதுவுமே வந்து உங்களுக்கு ஒரு பர்பிள் கலர். இது பிரிண்டட் டிசைன் வந்து கொஞ்சம் நீட்டா இருந்ததுங்க. இது வேணாலும் எடுத்துக்கோங்க. அதுலயே கிரீன் பேட்டர்ன்ல கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 135 ரூபா நைட்டி. இப்போ நான் எடுத்து வைக்கிறது எல்லாமே 135 ரூபா. ஏதாவது பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த நைட்டி பாருங்க, உங்களுக்கு 325. 3 நைட்டி எடுத்துட்டீங்கன்னா 850. இதுலயும் எக்ஸல் இருக்கு உங்களுக்கு. அந்த நம்ம 175 ரூபா நைட்டில இருந்து கொஞ்சம் பிராண்டட் கலெக்ஷன்ஸ் ஓவராலா எல்லா கலெக்ஷன்ஸுமே காட்டியிருக்கேன். இது வந்து ஜிப் இல்லாத 325 ரூபா தான். ஜிப் இல்லாம ஓவர்லாக் பண்ணி உங்களுக்கு பைப்பிங் மாடல் மாதிரி கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் ஜிப் இல்லாம கொஞ்சம் ட்ரெண்டியா விரும்புறவங்க இதை எடுத்துக்கலாம். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா ஜிப் இல்லாம ஓவர்லாக்கு பைப்பிங் மாடல் பண்ணதுமே அவைலபிள் இருக்கு. எல்லாத்துலயுமே உங்களுக்கு ஓவர்லாக் பண்ணியிருக்குங்க. XL XXL சைஸ்லயுமே அவைலபிள் இருக்கு Nighties நிறையா. எல்லாமே பியூர் காட்டன். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது செகண்ட் ஃப்ளோர்ல thechennaisilks Oppanakara ஸ்ட்ரீட்ல செகண்ட் ஃப்ளோர்ல இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் கவர் பண்ணியிருக்கேன். 325 ரூபா தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ பார்த்துட்டு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம பேஜுக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தடுத்து இதே மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து அப்டேட் ஆயிட்டே இருக்கும். தொடர்ந்து நம்ம பேஜையுமே நீங்க வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ் கலர் காம்பினேஷனோட அடுத்த வீடியோல நம்ம வந்து பார்க்கலாங்க. தொடர்ந்து நம்ம பேஜையும் சப்போர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends, thank you so much.